கடல்ல தான் அலை இருக்கும், குளத்துல இருக்காது. ஆனால் தமிழ்நாடு பாஜகவோ ஒரு குட்டை, அந்த குட்டையில் இவ்வளவு அலைகளா அப்படிங்கிற ஒரு ஆச்சரியம் நமக்கு ஏற்படுகிறது. அந்த கட்சியில் இருக்கக்கூடிய உட்கட்சி மோதல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எத்தனை தலைவர்கள் இருக்கிறார்களோ அத்தனை தலைவர்களை விட அதிகமான கோஷ்டிகள் இருக்கின்றன. அந்த கோஷ்டிகள் ஒன்றுத்துக்கு ஒன்று போட்டு கொடுத்துக்கிட்டு அவங்களுக்குள்ளாகவே நண்டு கதை இருக்குல்ல, ஒரு நண்டு மேலே ஏறினா இன்னொரு நண்டு போய் அதை போய் பிடிச்சி இழுத்துருன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கதை மாதிரி தமிழ்நாடு பாஜக ஆகியிருக்கிறது. தேர்தலுக்கு இன்னும் சில வாரங்களே இருக்கக்கூடிய அந்த சூழல்ல தமிழ்நாடு பாஜகவில் இவ்வளவு கோஷ்டிகளா, இவ்வளவு வச்சுக்கிட்டு தான் அண்ணாமலை வந்து நாம தமிழ்நாட்டில் இந்த முறை 20 சீட்டு ஜெயிக்க போகிறோம், 25 சீட்டு ஜெயிக்க போகிறோம்னு என்கிட்ட பொய் சொல்லிட்டு இருக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு amitshah கொதித்து போயிருக்கிறார். தமிழ்நாடு பாஜகவில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது? தமிழ்நாடு பாஜகவின் தலைமை பதவியை அநேகமாக தேர்தலுக்கு முன்பாகவே கூட மாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இதை பற்றில தான் இன்னைக்கு நியூஸ் ரோஸ்ட்ல பார்க்க போகிறோம். Welcome to news roast. சில ஆண்டுகளுக்கு முன்பாக, அதாவது modi அகில இந்திய அளவில் பாஜகவை கைப்பற்றுவதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பாஜக என்பது பெரும்பாலும் ஒரு பார்ப்பன கட்சி அப்படிங்கிற ஒரு அளவில் தான் இருந்தது. அந்த கட்சியுடைய ஆதரவாளர்கள் பெரும்பாலும் பார்ப்பனர்களாக இருந்தார்கள். எனவே கமலாலயம் பக்கம் போனால் நெய் வாசனை தான் வீசும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமை இருந்தது. அதை மாற்றணும்னு சொல்லிட்டு தான் modi யும் amitshah வும் பார்ப்பனர் அல்லாதவர்களாக பார்த்து தமிழ்நாடு பாஜகவுக்கு தலைவர்களாக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு வந்தாங்க. அதற்கு ஏற்ப பொன் ராதாகிருஷ்ணனை தலைவராக ஏற்றுக்கலாம் அப்படின்னு பார்த்தா பொன் ராதாகிருஷ்ணனுக்கு மீது ஒரு அவர்ஷன் தமிழ்நாடு மக்களுக்கு இருக்கிறது. அவர் வாஜ்பாய் ஆட்சி காலத்தில் மந்திரியாக இருந்தப்பவே தமிழ்நாட்டுக்கு எதையும் செய்யலை அப்படிங்கிற ஒரு அவர்ஷன் இருக்கிறதுன்னு சொல்லிட்டு தான் புதுசு புதுசான முகங்களை எல்லாம் அவர்கள் வந்து பரிசீலிக்க ஆரம்பித்தார்கள். அந்த வகையில் தமிழிசை சவுந்தரராஜன் கொஞ்ச நாள் வந்து தலைவராக இருந்தார். அதற்கு பிறகு எல்.முருகன் ஒரு குறுகிய காலத்தில் தலைவராக இருந்தார். தமிழிசை சவுந்தரராஜன் ஆளுநராக வேறு ஒரு பொறுப்புக்கு போயிட்டதுனால எல்முருகனை கொண்டு வந்தாங்க. எல்.முருகன் ஒன்றிய அமைச்சர் ஆகிவிட்டதுனால வேறு வழி இல்லாமல் புதியதாக கட்சியில சேர்ந்த அண்ணாமலையை மாநில தலைவராக்கினாங்க. அண்ணாமலையை மாநில தலைவர் ஆக்கிறதுக்கு பிறகு முன் எப்போதும் சந்திக்காத அளவுக்கு தமிழ்நாடு பாஜக ஏகப்பட்ட சர்ச்சைகளை சந்தித்தது. குறிப்பாக சொல்லணும்னா தமிழ்நாடு பாஜகவில் பாலியல் வெறியாட்டம் நடக்கிறது, கமலாலயம் காமாலயமாக மாறிவிட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்லி வச்ச மாதிரி நிறைய BJP காரர்கள் செக்ஸ் தொடர்பான ஸ்கேண்டல்கள்லாம் மாட்டினாங்க. நிறைய வீடியோக்கள் வெளியில வந்தது. அதுல பல வீடியோக்களை அண்ணாமலையே வெளியிட்டாரு, அண்ணாமலை சொல்லி சில பேர் வந்து அதை வந்து படம் பிடிச்சி வெளியிட்டாங்க அப்படின்லாம் சொல்லக்கூடிய வகையில் நடந்தது. தனக்கு போட்டியாளர்களாக யாரெல்லாம் வந்து தமிழ்நாடு பாஜகவில் இருப்பார்களோ அவர்களை எல்லாம் ஏதாவது ஒரு செக்ஸ் ஸ்கேண்டலை மாட்ட விட்டு அவங்களுடைய கேரியரையே குழி தோண்டி புதைக்கக்கூடிய ஒரு முயற்சியில வந்து அண்ணாமலை ஈடுபட்டு இருக்கிறார். ஒரு சாத்வீகமான கட்சியான பாஜகவுக்கு இவ்வளவு அக்ரேஷன்லாம் தேவையில்லை அப்படின்னாங்க. உதாரணமாக சொல்லணும்னா KT Raghavan இருந்தார். KT Raghavan பாஜகவுடைய ஒரு இளம் நம்பிக்கை நட்சத்திரமாக உருவெடுத்து வந்தார். நிறைய தொலைக்காட்சி விவாதங்கள்லாம் சூடு பறக்க வந்து அவர் வந்து பேசுவார். அந்த KT ராகவனை ஒரு கை மேட்டரில் அண்ணாமலை காலி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இது போல யார் அண்ணாமலைக்கு போட்டியாக உருவெடுக்கிறார்களோ அவங்களையெல்லாம் அண்ணாமலை தட்டி தூக்கி கொண்டிருக்கிறார். குறிப்பாக எல்.முருகன் வந்து கமலாலயத்துக்குள்ளேயே வரக்கூடாது, அவர் ஒன்றிய அமைச்சராக இருக்கலாம், ஆனால் தமிழ்நாடு பாஜக என்பது என்னுடைய ஆளுகைக்கு உட்பட்ட ஒரு பிரதேசம், இதில் எல்.முருகன் உட்பட யாருமே வந்து நாட்டாமை செய்வதற்கு நான் அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்லி கொண்டிருந்தார். அண்ணாமலையும் அவருடைய அடிவரிகளான அமர் பிரசாத் ரெட்டி போன்றவர்களே வந்து தொடர்ச்சியாக தமிழ்நாடு பாஜகவில் வந்து நாட்டாமை செய்து கொண்டிருந்தார்கள். ஒரு காலகட்டத்தில் என்ன ஆகிப்போச்சுன்னா, இது எல்லோருடைய கண்களையும் வந்து உறுத்த தொடங்கிவிட்டது. கட்சிக்குள்ளேயே அது தொடர்பான முணுமுணுப்புகள் இருந்தது. அது எல்லாமே இப்போ வந்து கொஞ்சம் சற்று ஓங்கி ஒலிக்க ஆரம்பித்திருக்கிறது. மறுபடியும் தமிழ்நாடு பாஜக தலைவர் பதவியை வந்து கைப்பற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழிசை சவுந்தரராஜன் ஆசைப்படுகிறார். அவர் அரசியலுக்கு மீண்டும் வர விரும்புகிறார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. எல்.முருகனே கூட தமிழ்நாடு அரசியலில் தன்னுடைய கையை விட்டு பாஜக போயிடக்கூடாது, நான் வந்து ஒன்றியத்தில் அமைச்சராக இருக்கிறேன், நான் தமிழ்நாடு பாஜகவில் ஆரம்பங்காலம் தொட்டு நான் இருக்கிறேன், நான் நேற்று வந்து அண்ணாமலைக்கு வந்து அடிபணிந்து நான் வந்து இங்கே மாநிலத்தில் அரசியல் பண்ணணுமான்னு எல்.முருகன் ஒரு பக்கமாக வந்து பொங்கி எழுந்து கொண்டிருக்கிறார். ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு பார்ப்பன கோஷ்டிகள் ஒன்று இருக்குது இல்லைங்களா, எச் ராஜா வகையராக்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து எங்கள் கையை விட்டு இந்த கட்சியை பிடிங்கிட்டு போயிட்டீங்களா, 1980ல கட்சி ஆரம்பிச்சதில் தொடங்கி அது ஒரு நோட்டா கட்சியாக அதை வந்து நாங்கள் வந்து வளர்த்து எடுத்து வைத்திருக்கிறோம், அப்படி இருக்கும்போது எங்களுடைய கையை விட்டு வேற வேற சாதிகாரர்களுக்கு வந்து கட்சியை கொடுப்பீங்களான்னு சொல்லிட்டு ஒரு பார்ப்பன லாபி ஒரு பக்கமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதை தவிர்த்து பார்ப்பனர் அல்லாத ஒரு லாபி இருக்கிறது, பொன் ராதாகிருஷ்ணன், சிபி ராதாகிருஷ்ணன் போன்றவர்கள். அதில் சிபி ராதாகிருஷ்ணனையும் தூக்கி தமிழிசை பாணியில் ஆளுநராக ஜார்க்கண்டில் திரும்பி போட்டாங்க. பொன் ராதாகிருஷ்ணன் அவருக்கு வந்து ஒன்றுமே இல்லாமல் அவர் வந்து தண்டத்துக்கும் வந்து கிடைக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் இருக்கிறது. அவருக்கு அடுத்த தேர்தலில் கன்னியாகுமரியில் மறுபடியும் போட்டியிட வாய்ப்பு கிடைக்குமா என்பதெல்லாம் கூட சந்தேகமாக இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் தான் அண்ணாமலையை பார்த்து amitshah, நீ என்னதான் பண்ணிட்டு இருக்கிற, கட்சியில் உனக்கு சுத்தமாக நல்ல பேரே கிடையாது, எல்லாருமே உன்னை திட்டுறாங்க, உன்னை மாற்றணும்னு சொல்கிறாங்க, நீ எதையாவது பண்ணு அப்படின்னு சொன்னதுக்கு பிறகுதான் என் மண்ணு என் மக்கள்னு சொல்லிட்டு ஒரு யாத்திரையை ஒன்று நடத்தினார். அந்த யாத்திரையை வந்து ஒரு அட்டர் ஃபெயிலியராக ஆகிவிட்டது. அதுக்காக வந்து பல நூறு கோடி ரூபாய்களை வந்து அவர் ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பாஜக தலைமையிடமிருந்து வாங்கி இங்கே வந்து செலவு பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் சில கோடிகளை வந்து அவரே வந்து ஆட்டையை போட்டிருக்கோம், அவரும் அவருடைய அடிவரடிகளும் ஆட்டையை போட்டிருக்கலாம். அதாவது தமிழ்நாடு பாஜக தலைவராக இருந்து கொண்டு எவ்வளவு சம்பாதிக்க முடியுமோ அவ்வளவு வந்து அண்ணாமலை சம்பாதிச்சிட்டாரு. அவர் பணத்தை மிஸ்யூஸ் செய்கிறார். கார்ப்பரேட் நிறுவனங்களிடம் மிரட்டி கிரட்டி வாங்கக்கூடிய பணத்தை எல்லாம் வந்து அண்ணாமலை கிட்ட வந்து இங்கே கட்சியை வளர்க்குறது நிதியாக கொடுத்து அந்த பணம் எல்லாம் ஆற்றுல கரைச்ச பெருங்காயம் மாதிரி வீணாக போய் கொண்டிருக்கிறது என்பதுதான் வந்து டெல்லி பாஜகவுடைய ஒரு கவலையாக இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலை அண்ணாமலை தன்னை ப்ரூவ் செய்து கொள்வதற்காக நான் வந்து கட்சியை வளர்த்துருக்கேன், அதுக்கு அடையாளமாக மற்ற கட்சிகளிலிருந்து முக்கிய பிரமுகர்கள் நம்ம கட்சியில் வந்து சேர்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணக்கு காமிச்சார். முதல் தடவை அவர்கிட்ட வந்து amitshah லிஸ்ட்டு கேட்குறாரு. சென்னைக்கு வந்தபோது லிஸ்ட்டு கேட்குறாரு. லிஸ்ட்டு கேட்டப்போ அவர் வந்து இந்த கல்வெட்டு ரவி, இந்த நெடுங்குன்றம் ரவுடி அப்படி இப்படின்னு சில ரவுடிகளுடைய லிஸ்ட்டை எல்லாம் காமிச்சிருக்கிறாரு. காமிச்சதுக்கு பிறகு அவரிடம் BJP யை சேர்ந்த சிலரே போட்டு கொடுத்துருக்காங்க, இவங்கெல்லாம் வந்து வேற கட்சிகளில் இருந்தவங்க கிடையாது, இவங்கெல்லாம் வந்து தமிழ்நாடு காவல்துறையுடைய குற்றப்பட்டியலில் இருக்கிறவங்க, இந்த குற்றப்பட்டியலில் இருக்கிறவங்க எல்லாம் உன்னை கட்சியில் சேர்த்து கேஸ் விடாமல் நான் வந்து பாதுகாக்கிறேன்னு சொல்லி அண்ணாமலை பணம் வாங்கி இருக்கிறாரு அப்படின்னு amitshah விடம் சொன்னதுக்கு பிறகு amitshah மிக கடுமையாக அண்ணாமலையை வந்து எச்சரித்து விட்டு போயிருக்கிறார். அதற்கு பிறகுதான் வேறு கட்சியிலேருந்து ஏதாவது ஆளு பிடிக்கக்கூடிய ஒரு வேலையை வந்து இவர்கள் செய்கிறார்கள். இங்கே இருக்கக்கூடிய அண்ணாமலை மட்டும் கிடையாது, எல்.முருகன், மீதி இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுமே வந்து வெவ்வேறு கட்சிகளிலிருந்து ஆட்களை பிடித்து போய் பாஜகவில் இணைப்பது, அதன் மூலமாக amitshah வுடைய குட் புக்கில் இடம்பெறுவது அப்படிங்கிற ஒரு டெக்னிக்கை வந்து சமீப காலமாக கையாண்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் ஒரு 15-20 பேரை வந்து சமீபத்தில் டெல்லியில் போயிட்டு தமிழ்நாட்டில் வெவ்வேறு கட்சிகளில் இருந்தவங்க இவங்கெல்லாம், இவங்க எல்லாத்தையும் வந்து பாஜகவில் சேர்த்துருக்கிறேன் அப்படின்னு ஒரு லிஸ்ட்டை கொடுத்து இது பண்ணிருக்காரு. அங்கே வந்தவங்க பல பேர் வந்து தடி ஊனிக்கிட்டு தான் வந்திருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே 1970-80களில் ஏதோ திராவிட கட்சிகளில் இல்லை காங்கிரஸ் போன்ற வெவ்வேறு கட்சிகளில் எம்எல்ஏக்களாக இருந்தவர்கள். அவர்கள் எல்லாமே அவங்க காலம் போன போக்கில் கடைசி காலத்தை வந்து வீட்டில் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்தப்போ அவங்கள எல்லாம் பிடிச்சி அவங்களுக்கெல்லாம் ஒரு அமௌண்ட்டை கொடுத்து டெல்லிக்கு கூட்டு போயிட்டு இவங்க எல்லாமே வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கிய கட்சிகளுடைய பிரமுகர்கள், இவங்க எல்லாரையும் நான் பாஜகவில் சேர்த்து விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டை வந்து அண்ணாமலை கொடுத்திருக்கிறார். எல்.முருகன் அப்பவே போட்டு கொடுத்துட்டு இருக்கிறார். இவங்க எல்லாமே டம்மி பீஸுங்க, இன்னைக்கு வந்து இவங்க தொகுதிகளிலே இவங்க யாரையும் தெரியாது, அப்படிப்பட்ட கேடு கட்டைகளை எல்லாம் எடுத்துகிட்டு வந்து சேர்த்து விட்டு அதை அண்ணாமலை தன்னுடைய கணக்கில் சேர்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது இந்த ஆட்டம் செல்லாது என்று எல்.முருகன் சொல்லிவிட்டார். அதற்கு பிறகு டெல்லி பாஜக நடத்திய விசாரணையிலையும் அண்ணாமலை கணக்குக்காக சில பேர் வந்து எடுத்தாந்து சேர்த்திருக்கிறாரு அப்படிங்கிறது உறுதியாகி இருக்கிறது. இதையடுத்து பிரதமர் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார். இதற்கு முன்பாக சீரியஸாகவே மற்ற கட்சிகளில் இருக்கக்கூடிய நல்ல தெருப்பான புள்ளிகளாக பார்த்து பிடிச்சாந்து நீ வந்து கொடுத்தாகணும் அப்படின்னு ஒரு அசைன்மெண்ட்டை அண்ணாமலையிடம் சொல்லியிருக்கிறார்கள். இதற்கேற்ப அண்ணாமலையுடைய ஐடி விங்கும் கடந்த சில நாட்களாகவே வாட்ஸ்அப்பில் சில புரளிகளை எல்லாம் வந்து கிளப்பி விட்டுட்டு இருந்தாங்க. அதில் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வருவதற்கு முன்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளில் இருந்தும் காங்கிரஸில் இருந்தும் முக்கியமான பிரமுகர்கள் எல்லாருமே வந்து பாஜகவில் சேர போகிறாங்க, அண்ணாமலையோட தலைமையை ஏற்று சேர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் வந்து வாட்ஸ்அப்பில் பரப்பிட்டாங்க. அந்த வாட்ஸ்அப்பில் இருந்த லிஸ்ட்டில் இருந்த பேர்கள் எல்லாம் பார்த்தா நமக்கு வந்து தலையே சுத்துது. edapadi யை தவிர்த்துட்டு மீதி இருக்கக்கூடிய அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்கள் அத்தனை பேரோட பேரும் அந்த லிஸ்ட்டில் இருக்குது. அதை தவிர்த்துட்டு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியில் ஏற்கனவே தலைவராக இருந்த சிலருடைய பேரெல்லாம் வந்து அதில் வந்து குறிப்பிடப்பட்டு இருக்கு. இப்படியாக அண்ணாமலை வெறும் வாயால் முழம் போட்டு கொண்டிருந்த அதே சூழலில் தான் எல்.முருகன் முயற்சி செய்து காங்கிரஸில் இப்போதே எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய விஜயதாரணியை பிடிச்சி எப்படியோ அந்த அம்மாவை வந்து கன்வின்ஸ் பண்ணி பாஜகவில் கொண்டு வந்து சேர்த்து விட்டார். சேர்த்து விட்டதோடு இல்லாமல் விஜயதாரணி தமிழ்நாடு காங்கிரஸுடைய ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கிறாங்க. அவங்க தான் காங்கிரஸ் கமிட்டியுடைய அடுத்த தலைவராக ஆக போகிறவர். அப்படிப்பட்டவரையே நான் வந்து பாஜகவில் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறேன், அண்ணாமலையை விட நான் தான் கெத்து அப்படிங்கிற மாதிரி முருகன் அங்கே அவருடைய அக்கௌண்ட்டை வந்து தொடங்கி இருக்கிறார். இதற்கிடையே நேற்று மாலை 5 மணிக்கு மற்ற கட்சிகள்ல இருந்து, அதாவது குறிப்பாக அதிமுகல இருந்து வேலுமணி, தங்கமணி, வீரமணி இவங்கெல்லாம் வந்து பாஜகவில் சேர போறாங்க அப்படின்னு ஒரு லிஸ்ட்டை வந்து அண்ணாமலை வந்து வாட்ஸ்அப்பில் பரப்பிட்டு இருந்தார் இல்லையா? அந்த லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய யாருமே அண்ணாமலையை நம்பி பாஜகவுக்கு வருவதற்கு தயாராக இல்லை. நாங்கள் modi தலைமையை கூட ஏதோ ஒரு வகையில் ஏற்றுக்கலாம், ஆட்டுக்குட்டியான அண்ணாமலையின் தலைமையை ஏற்றுக்கிட்டு அந்த கட்சியில் வந்து சேர்ந்தா அது எங்களுக்கெல்லாம் எவ்வளவு அசிங்கம் என்று மற்ற கட்சி பிரமுகர்கள் எல்லாமே வந்து சொல்லிட்டாங்க. அவங்க யாருக்குமே வந்து பாஜகவுக்கு வரக்கூடிய ஐடியா இல்லை. அந்த லிஸ்ட்டில் வந்து வளர்மதி பேரெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத இங்கே வந்து குறிப்பிடத்தக்கது. ஒரு வளர்மதியை வச்சு பாஜகவால் ஹேண்டில் செய்ய முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் வந்து வெவ்வேறு வேற வேற ஒரு விஷயம். இருந்தாலும் ஒரு உட்டோப்பியனா அண்ணாமலை கிரியேட் பண்ண ஒரு லிஸ்ட்டு, அந்த லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய யாருமே பாஜகவுக்கு வர தயார் இல்லை என்பது நேற்று பட்டவர்த்தனமாக தெரிந்துவிட்டது. நேற்று மாலை 5 மணிக்கு பிரஸ் மீட் வச்சு இவ்வளோ பேரை வந்து மாற்றுக் கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்களை எல்லாம் நாங்கள் வந்து பாஜகவில் சேர்க்கிறோம் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல விரும்பினார். ஆனால் யாருமே சேருவதற்கு முன்வராத ஒரு நிலையில் அந்த பிரஸ் மீட்டே வந்து கேன்சல் செய்யப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு பிரதமர் வராரு. இன்னைக்கு பிரதமர் வரும்போது அந்த மேடையில் மற்ற கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியஸ்தர்கள் எல்லாம் கட்சியில் சேர்த்து அவங்க எல்லாரையும் மேடையில் நிற்க வச்சு பிரதமருக்கு முன்னாடி ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்து இப்படிலாம் வந்து அவர்கள் பிளான் போட்டு வச்சிருந்தாங்க. எல்லா பிளானும் அண்ணாமலையால் சொதப்பப்பட்டு விட்டது. இந்த நிலையில்தான் எல்.முருகன் அண்ணாமலையுடைய பதவிக்கு செக் வைக்கிறதுக்கு தந்திரமாக காய் நகர்த்தி வருகிறார். சமீபத்தில் அவர் காங்கிரஸ்ல இருந்து கொண்டு வந்து சேர்த்தார் இல்லையா விஜயதாரணி. விஜயதாரணி ஒரு டம்மி பீஸ் தான் அப்படிங்கிறது இப்போ கன்னியாகுமரியில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், காங்கிரஸில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், நமக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் கூட டெல்லியில் என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ கரண்ட்டாக எம்எல்ஏவாக இருக்கிற ஒருத்தவங்க அவங்க பதவி போனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நம்ம கட்சியில் வந்து சேர்ந்துருக்காங்க, அவங்கள அடுத்த காங்கிரஸ் கமிட்டியோட தலைவராக போடுற அளவுக்கு அவங்க தகுதி உள்ளவங்கன்னு சொல்கிறாங்க. அப்போனா அந்த அம்மா வந்து ஒரு பெரிய கையாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் டெல்லியில் இருக்கக்கூடிய பாஜக கருதுகிறது. பாஜக இதுபோல் கருதுவதை தனக்கு வாகாக பயன்படுத்தி கொண்டு அண்ணாமலையை நம்ம தலைமை பதவியிலிருந்து நீக்கலைன்னா பாஜக தமிழ்நாட்டில் எந்த விதமான ப்ராக்ரஸையும் காட்டாது. அவர் தலைவர் பதவி இருந்துகிட்டு அந்த பதவியை மிஸ்யூஸ் பண்ணி நிறைய சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கிறார், நிறைய அடியாட்களை சேர்த்து கொண்டிருக்கிறார், ரவுடிகளை சேர்த்து கொண்டிருக்கிறார். ஒரு காலத்தில் சாதுவான பார்ப்பன கட்சி என்று பெயர் பெற்ற தமிழ்நாடு பாஜக இன்று ரவுடிகளுடைய கட்சி, இன்று காமுகர்களுடைய கட்சி, செக்ஸ் சைக்கோக்களின் கட்சிங்கிற மாதிரியான ஒரு பேரை ஏற்படுத்தி விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு எல்.முருகன் அங்கு சொல்லி இந்த பேரையெல்லாம், இந்த அவப்பெயரையெல்லாம் நீக்கணும்னா தேர்தலுக்கு முன்பாகவே தலைமை பதவியை மாற்றணும். அந்த தலைமை பதவியை எனக்கு கொடுங்கன்னு நான் சொல்லலை, விஜயதாரணிக்கு கொடுங்க. அவங்க ஒருவேளை பாஜகவில் வந்து சேரலைன்னா தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கு அவங்க தான் தலைவராக இருந்திருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு பெரிய கையை நம்ம கையில் வச்சுக்கிட்டு நம்ம வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. அவங்கள தமிழ்நாடு பாஜகவுக்கு தலைவராக்குங்கள், அதுக்கப்புறம் பாருங்க நம்ம கட்சி வந்து கில்லி மாதிரி எழுந்து நிற்கும் அப்படின்னு முருகன் சொல்லியிருக்காரு. இப்போது amitshah வும் கூட அந்த ஐடியாவுக்கு வந்திருப்பதாக தெரிகிறது. விஜயதாரணி வெகு விரைவில் தமிழ்நாடு பாஜகவின் தலைவராக பொறுப்பேற்பார். அண்ணாமலைக்கு கல்தா கொடுக்கப்படும். அண்ணாமலை இதையெல்லாம் நம்பி ஏகப்பட்ட பிளான்களை வந்து போட்டு வைத்திருந்தார். அவர் எம்பி எலெக்ஷன்களுக்கு வந்து அதிமுக கூட்டணி அமைந்து இருந்தால் எம்பி தேர்தலில் நின்று எம்பியா ஜெயிச்சு ஒன்றிய அமைச்சர் ஆவது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிளானை எல்லாம் வைத்திருந்தார். அவருக்கு கட்சியில் சீட்டும் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இப்போது இருக்கக்கூடிய தலைவர் பதவியை வந்து பிடிங்கிட்டு நடுத்தெருவில் நிறுத்தப் போகிறார்கள் அப்படிங்கிறதான் தமிழ்நாடு பாஜகவில் இருக்கக்கூடிய இன்றைய நிலவரம். எப்போது வேண்டுமானாலும் அண்ணாமலை பதவியை விட்டு தூக்கப்பட்டார் என்கிற தகவல் வரலாம், விஜயதாரணி தமிழ்நாடு பாஜகவுக்கு தலைவராகிறார் என்கிற தகவல் வரலாம். இதற்காக அண்ணாமலை குரூப்பு தங்கள் தலையை காப்பாற்றிக் கொள்வதற்காக அவர்கள் ஒரு லாபி வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த லாபி வெற்றி பெறுமா அல்லது எல்.முருகன் உள்ளிட்டோர் நடத்தக்கூடிய லாபி வெற்றி பெறுமா என்பது வரும் நாட்களில் நமக்கு தெரிந்துவிடும். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.